ஓம் சாய்ராம். வரக்கூடிய ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அக்ஷய திருதியை வருது. இந்த நாளில் மகாலட்சுமி வழிபாடு, குபேர வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடும் ரொம்ப நல்ல விசேஷமான பலன்கள் தரும்பாங்க. உங்கள் பூஜை அறையில் நீங்கள் இந்த நாளில் இது மாதிரி மகாலட்சுமி விஷ்ணுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய படமோ அல்லது விக்கிரகமோ வச்சுட்டு பிள்ளையாரும் எடுத்து வச்சுக்கோங்க. நெய் விளக்கு ஒன்றும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சாலும் பிடிச்சு வச்சுக்கலாம். இந்த நாளில் நம்ம குபேர படின்னு சொல்லக்கூடிய குபேர குஞ்சம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அக்ஷய திருதி அப்படின்னாலே அக்ஷயம், அதாவது வளரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். நம்ம செய்யக்கூடிய பூஜைகளாக இருந்தாலும் தான தர்மங்களாக இருந்தாலும் அது பல மடங்கு பலன் தரக்கூடிய நாள். அதனால் இந்த நாளில் நீங்கள் இது மாதிரி ஒரு பித்தளையில் படி வாங்கி அதில் சங்கு சக்கரம் பச்சரிசி மாவால் வரைஞ்சிட்டு அதில் ஒரு கைப்பிடி அரிசி போட்டு 5 கோமதி சக்கரம், 5 தாமரை விதை, 5 குன்றின் மணி, 5 முத்து, 5 மகாலட்சுமி சோழி அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி போட்டு நீங்கள் அரிசியை ஃபில் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு பிளேட்டில் இது மாதிரி காயின்ஸை வந்து அஷ்டகமலம் ஷேப்பில் வச்சு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண இந்த குபேர குஞ்சம்னு சொல்லக்கூடிய குபேர படியை வைங்க. இந்த நாளில் அக்ஷய பாத்திரம் வைக்கிறதும் ரொம்ப நல்லது.